வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா முருகா கந்தா ஸ்கந்தா வேலா வேலா, அழகா அழகா குமரா குமரா குகனே குகனே குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. மகா பெரியவா அவர்கள் ஒரு தடவை ஒரு அறுபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அனுகிரக பாஷத்தில் ஒரு விஷயம் தெரிவித்துள்ளார். நண்பர்களே, இந்த ஸ்மார்த்தர்கள் அனைவரும் பஞ்சாயதன பூஜை செய்து வருகின்றார்கள் அல்லவா, அவர்கள் வந்து வேலையும் அதில் அஞ்சோடு இந்த இதையும் சேர்த்து ஆறா பூஜை பண்ணலாமே அப்படின்னு மகா பெரியவா ஒரு தடவை அமுத மொழியில் தனது அபிப்பிராயத்தை தெரிவித்துள்ளார். மகா பெரியவா வந்து அபிப்பிராயம் தெரிவித்துள்ளார் என்பதே நமக்கு ஒரு கட்டளை அது அல்லவா. மகா பெரியவா சாட்சாத் ஈஸ்வர ஸ்வரூபம் அல்லவா. இந்த பஞ்சாயன பூஜையை பற்றி நமக்கு ஐடியா இருக்கும் நிறையா பேருக்கு. பஞ்சாயதன பூஜையில் பஞ்ச தேவதா மூர்த்திகளை நாம் வந்து ஆராதனை பண்ணுறோம் இல்லையா. சிவன், அம்பாள், மகாவிஷ்ணு, சூரியன், மகா கணபதி, பிள்ளையார், இந்த அஞ்சையும் சேர்த்து யதாவிதியாக யதோக்தமாக கிரகத்தில் நித்தியம் பூஜை செய்வது தான் பஞ்சாயன பூஜை. இதை நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா. சென்னையில் கடந்த சில ஒரு வருஷமாக சென்னையிலும் சில மற்ற ஊர்கள்லையும் சில நண்பர்களோட உதவியோட அவங்களுடைய பெரிய சகாயத்தோட பல நூற்று கணக்கான பேருக்கு நான் வந்து பஞ்சாயன பூஜையை சமிஷ்டி பஞ்சாயன பூஜா வைபவம் அப்படிங்கிற நிகழ்ச்சி மூலமாக நூற்றுக்கணக்கான பேருக்கு எடுத்து வச்சிருக்கேன் நண்பர்களே. இதுவும் பகவத் சங்கல்பம் தான். நான் மாத்திரம் நினச்சா பண்ண முடியுமா? சுவாமி சங்கல்பம் அது. சென்னை மாத்திரம் இல்லை, திருச்சி, கோயம்புத்தூர் கூட அந்தந்த ஊர் அன்பர்களுடைய சகாயத்தோட இந்த வைபவம் வந்து நிறைய நடந்திருக்கு. நூற்றுக்கணக்கான தம்பதிகள் வந்து பஞ்சாயதன பூஜையை யதோக்தமாக யதாவிதாக எப்படி செய்வது என்பதை வந்து அங்கு அந்த பஞ்சாயன பூஜை சமிஷ்டி வைபவம் நடக்கிறதே அதில் கத்துன்னு இருக்கா. அது மாத்திரம் இல்லை, அவர்கள் குப்தமாக பஞ்சாட்சரி ஜபமும் எடுத்து வைக்கப்பட்டுள்ளது. ஏனெனில் பஞ்சாட்சரி ஜபம் வந்து பஞ்சாயதன பூஜைக்கு மூலாதாரம்.
யாரெல்லாம் பஞ்சாட்சி ஜபம் எடுத்துட்டு இருக்காளோ அவளுக்கு தான் தகுதி இருக்குது பஞ்சாயன பூஜை செய்வதற்கு. அதற்காக அந்த தம்ப அங்கெல்லாம் வந்திருக்காள் அந்த நிகழ்ச்சிகளுக்கு அவள் குப்தமாக ரகசியமாக தம்பதிகளாக அவர்களுக்கு பஞ்சாட்சி ஜபமும் எடுத்து வைக்கப்பட்டுள்ளது. பஞ்சாயத்து பூஜை எப்படி செய்யணும்னு சொல்ல தரப்பட்டுள்ளது. அது மாத்திரம் நண்பர்களே, இந்த பஞ்சாயன தேவதா மூர்த்திகளை பஞ்ச தேவதா மூர்த்திகளை செட்டிருக்கு இல்லையா, அதையும் அவர்களுக்கு அன்பளிப்பாக தரப்பட்டுள்ளது. இந்த வைபவம் நடந்து நூற்றுக்கணக்கான பேர் எடுத்துட்டு இருக்கான். இதில் ஒரு சின்ன ஒரு அபிப்பிராயம் இப்போ வந்து ஒரு பத்து நாளாக மனசில் ஓடின்னு இருந்தது. என்ன தெரியுமா, ஒரு நூற்றி எட்டு பேருக்கு நம்ம ஏன் வெள்ளி வேல் வந்து அன்பளிப்பாக கொடுக்கக்கூடாது, வெள்ளியில் செஞ்ச வேலை அன்பளிப்பாக தரலாமே அப்படின்னு ஒரு ஆசை வந்தது. நண்பர்கள்ட்ட சொன்னேன். சரி மாமா முயற்சி பண்ணலாமே அப்படின்னார். மடமும் பார்த்துட்டு இருக்கோம் சென்னையில். இது என்றைக்கு நடக்க போகிறதுன்னு நினைக்கிறேன்ல, மே ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சென்னையில் இந்த வைபவம் நடக்க போகிறது. சமஷ்டியாக நூற்றி எட்டு பேருக்கு இந்த வெள்ளினால் செய்தப்பட்ட சில்வர், வெள்ளினால் செய்தப்பட்ட வேல் அன்பளிப்பாக வழங்கப்படும். யாருக்கு? யாரெல்லாம் ஏற்கனவே என் மூலமாக பஞ்சாயதன பூஜையை வந்து கிரகித்துண்டு பஞ்சாயதன தேவதா மூர்த்திகள் அடங்கிய செட்டை அன்பளிப்பாக திரும்பி தன்னை இல்லத்தில் கிரகத்தில் யதாவிதியாக யதோக்தமாக செய்து வருகின்றார்களோ அவர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கலாம். ஆனால் முன்பதிவு அவசியம் அவங்களுக்கும். அவங்க உடனே இப்போ ரெண்டு நம்பர் நம்பர் தெரியுது இல்லையா, இந்த ரெண்டு நம்பர்ல யாருக்காவது ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணி தான் எந்த சமஷ்டி பஞ்சாயத்தன பூஜா வைபவத்தில் வந்து கலந்துண்டு இந்த பஞ்சாயத்து பூஜையை எடுத்துன்னு வீட்டில் செஞ்சுட்டு வரோங்கிற விவரத்தை அவர்கிட்ட சொல்லிவிட்டு உங்கள் பேரை முன்பதிவு பண்ணுங்கோ. அவசியம் நீங்கள் வந்து கலந்துங்கோ. வெள்ளி வேலை அன்பளிப்பாக பெற்றுக்கொண்டு உங்கள் கிரகத்துக்கு அந்த வெள்ளி வேலை எடுத்து சென்று அதையும் இந்த பஞ்சாயத்து பூஜையில் நீங்கள் பண்ணிட்டு வரையில அதில் இந்த வெள்ளி வேலையும் சேர்த்து வச்சுண்டு அதையும் சேர்த்துண்டு பூஜை பண்ணிட்டு வாங்கோ, க்ஷேமமாக இருங்கோ. திருவருளும் குருவருளும் எல்லாருக்கும் கிடைக்கணும். மீண்டும் சொல்லுகின்றேன், யார் என்னிடம் ஏற்கனவே பகவத் சங்கல்பத்தினால இந்த பஞ்சாயத்து பூஜையை வாங்கிட்டு இருக்காளோ அவளுக்கு மட்டுமே இதில் அனுமதி. அவர்களும் முன்பதிவு செய்யணும், உடனே செய்யணும். மீண்டும் இது ரெண்டு நம்பர் தெரியுதுன்னு ரெண்டு ஃபோன் நம்பர், இதில் யாருக்காவது நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி உங்கள் பேரை முன்பதிவு செய்யுங்கோ. மே ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு எல்லாரும் சௌக்கியமாக இருக்கணும், க்ஷேமமாக இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த முருகப்பெருமானை நான் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நாராயணா.
ஓ.